சண்டைகள் இருக்கிறது. என்ன செய்வது? வேகமா எல்லாரும் முதல்ல என்ன செய்யணும்னா, முரண், சண்டைன்ற வார்த்தை கூட நான் சொல்ல, முரண், முரண்கள் யார் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, ஆம் இது ஒரு முரண் என்று அக்னாலெட்ஜ் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அது எதுவுமே இல்லாத மாதிரி நடிக்க கூடாது. ஆமாம் இது பிரச்சனை, முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க பிரச்சனை இருக்குன்னு. சில பேர் மெதப்பாவே திரிவாங்க. எங்க வீட்டுல என் பசங்க நாலு பேர் ராம லக்ஷ்மண பரதம் சேர்த்துருக்கிற மாதிரி என் பேச்சை மீறவே மாட்டேன். ஒண்ணு ஒண்ணு வெட்டி குத்திட்டு இருக்கு பின்னாடி, என் பேச்சை மீறவே மாட்டேன். முதல்ல அக்னாலெட்ஜ் பண்ணுங்க, ஆமா முரண் இருக்கிறது, சரி இருக்கிறது, என்ன செய்ய முடியும்? யாருடைய வாழ்க்கையில் முரண் இல்லை? எத்தனை பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் முரண் இருந்திருக்கிறது. சோ அப்படித்தான் இருக்கும், இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். இதை சொல்லிக் கொடுத்தது அன்னை சாரதா தேவி. அன்னை சாரதா தேவியை பற்றி ராமகிருஷ்ணானந்தர் எழுதியிருக்கிற புத்தகத்துல ரொம்ப அழகான ஒரு காட்சி வருகிறது. அன்னை சாரதை தான் ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவி, நிர்மாணித்ததே அவங்க தான். விவேகானந்தர் அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு உதவினார், ராமகிருஷ்ண மடமே அமைந்து விட்டது. தலைவி யாரு? அன்னை சாரதா. அன்னை சாரதா வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டார். அப்போ தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போவார். ஜெயராம்பாடின்னு ஒரு ஊர் கல்கத்தால, வங்காளத்துல, கல்கத்தா பக்கத்துல ஜெயராம்பாடிக்கு போவாங்க. இவங்க அந்த, நான் சொல்றது என்னங்க, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருநூறு வருஷத்துக்கு முதல். இந்த மடத்துல என்ன வருவாய் இருக்கும்? பத்து பைசா அஞ்சு பைசா அவ்வளவுதானே அன்னைக்கு இருக்கும். இந்த வருவாயை மடத்துக்காகத்தான் அன்னை செலவழிப்பார். ஏன்? அதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்னுடைய கனவு. ஏழைகளுக்கு உதவி செய்ய, இவர்களை இவர்களே ஏழைகள் தான், இவர்களை விட இருக்கிற ஏழைகளுக்காகத்தான் அந்த பணம் போகணும். ஆனா இவர் அன்னை சாரதாவினுடைய சகோதரர்கள் சில பேரு இவங்களை ஓயாம நச்சரிப்பாங்க, அந்த காசை கொண்டு வா, அந்த காசை கொண்டு வா, அந்த காசை கொண்டு வா. இவங்க வந்த உடனேயே இவங்க பைய பிரிச்சு பார்ப்பாங்களாம், என்ன இருக்கு உள்ள, என்ன இருக்கும்? ஒரு பழைய புடவை ரெண்டு இருக்கும், ஒரு வாழைப்பழம் ஒரு மாம்பழம் ஏதாவது இருக்கு, இவ்வளவுதான் கொண்டு வந்தியான்னு சண்டை, பயங்கரமா சண்டை போடுவாங்களாம். இப்ப அன்னை சாரதா அந்த சண்டையை பொறுக்க முடியாம வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு வேப்ப மரத்தினுடைய நிழலிலே வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப ராமகிருஷ்ணானந்தா, அதாவது அந்த மடத்தினுடைய அஹ், துறவிகள் கூடவே வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கேட்கிறாங்க, தாயே உனக்கு இது தேவையா? இவ்வளவு சண்டைக்கு நடுவுல நீ இருக்கணுமா? நீ செய்யற உன்னுடைய தியாகத்தையும் உன்னுடைய பணியையும் உன்னுடைய அன்பையும் மதிக்காத இவர்கள் மத்தியிலே நீ ஏன் வந்து கஷ்டப்படுற? உனக்கு என்ன தலையெழுத்து என்று துறவிகள் கேட்கிறார்கள். கேட்டு விட்டு நிமிர்ந்து பார்த்தால் அன்னை சாரதா தேவி அங்கு நிற்பது போல இல்லை, காளி தேவி அங்கு நிற்பது போல அவருடைய கண்களுக்கு தெரிகிறது.
காளி மாதாவினுடைய உருவத்தில் நின்று அன்னை சாரதை சொன்னதாக அவர் உணர்கிறார். இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், இந்த முரண்களுக்கு நடுவில் நின்றுதான் நம்முடைய வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று சாரதா அன்னை சொன்னதாக எழுதியிருக்கின்றார். இது அவருக்கு சொன்னதில்லை, நம் ஒவ்வொருவருக்கும் சொன்னது. ஏன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம எல்லாருக்கும் இது வரும். இது தேவையா எனக்கு? நான் போய் அசிங்கம் பண்ணுமா? என் தம்பின்னு தானே செஞ்சேன், என் கசின் பிரதர்னு தானே செஞ்சேன், என் மனைவி வீட்டு மச்சான்னு தானே செஞ்சேன், என் மகன்னு தானேயா செஞ்சேன், எல்லா இடத்துலயும் அவமானப்படுத்திட்டானையா, இது எனக்கு தேவையா? இந்த கேள்வி வருமா வராதா? இளைஞர்கள் இருக்கிறீர்கள், அலுவலகத்துல வேலை செய்யறவங்க இருப்பீங்க ஒரு வேளைன்னு நினைக்கிறேன். எல்லா அலுவலகத்திலும் இருக்கிற பிரச்சனை நான் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை செய்யறவனுக்கு என்ன கொடுப்பாங்க? இன்னும் அதிகமா வேலை கொடுப்பாங்க. வேலையே செய்யாம ஓபி அடிக்கிறவனுக்கு என்ன கொடுப்பாங்க? ப்ரமோஷனை கொடுப்பாங்க. நான் தானேயா செஞ்சேன், அவன் தான் செஞ்சதா சொன்னான். அட்ட பாவி, நான் தான் செஞ்சேன், நீ சொல்லலையேப்பா. அதிகமா, ஏன்னா இவன் சொல்றது கூட டைம் இல்லாதபடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான். அதிகமாக வேலை செய்யாதவனுக்கு ப்ரமோஷனை கொடு, அதிக வேலை செய்கிறவனுக்கு மேலும் வேலையை கொடு. இப்படிதான் உலகத்துல இருக்கிற எல்லா மேனேஜ்மெண்ட்டும் டிசைட் பண்ணும். அப்ப என்ன தோணும் உனக்கு? சனியனை இதோட விட்டு தொலைச்சிட்டு நான் போலன்னா எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இதை விட்டு நீ இன்னொரு இடத்துக்கு போனா இதை விட பயங்கரமா இருக்குமே காண்டி கம்மியா இருக்கு. அதனால இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், முரண்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், சண்டைகள் இருக்கும். நான் அதிலே நின்று கொண்டு என்னுடைய பணி எதுவோ அதை என்னால் முடிந்தவரை அற உணர்வோடு செய்வேன் என்று நிற்பவர்கள் மாத்திரம்தான் இங்கே நிம்மதியாக வாழ முடியும். எனவே முதல் விஷயம் அக்னாலெட்ஜ், ஒத்துக்கொள், முரண் இருப்பதை ஒத்துக்கொள். ரெண்டாவது விஷயம், சில முரண்களை அவாய்ட் பண்ணும், தவிர்த்து விடு. ஐயா ரொம்ப டிராபிக் பா, அப்படியே பைபாஸ் வழியா போயிடலாம், போறோம்ல. சில பேரோடு முரண்கள் இருந்தால் பைபாஸ்லயே போகணும். நான் யார் தெரியுமா? மதுரைக்காரனை பார்த்தா நீ சொல்ற ஜகா வாங்க சொல்லி பின் வாங்க சொல்லி சண்டை போடுவான் நின்னு, முடியாது. அவன் ரொம்ப பெரிய ஆள், அவனோட சண்டை போட முடியாது. So choose your battles. எந்தெந்த போர்களை போரிட வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பது உன்னுடைய அறிவினால். எல்லாத்துக்கும் சண்டைக்கு போகாதுன்றான். ஆனா கேனபிள் என்ற ஒரு பெண் ரொம்ப அழகா குட்டி குட்டி கதைகளுடைய புத்தகம் எழுதியிருக்கேன். இங்க எங்கேயா கிடைக்குமா எனக்கு தெரியல, பதிப்பகம் என்னன்னு தெரியல. அதுல the lion and the river என்ற கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஒரு சிங்கம் இருக்கு, அதான் காட்டுக்கு ராஜா. எந்நேரம் சிங்கம் என்ன பண்ணும்? எல்லாரையும் ஒரு அடி ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன்னு எவ்வளோ, அதே சிங்கம் ஒன்னு டூ த்ரீ ஒன்றரை டன்னு மூணு டன்னு நாலரை டன்னு வாங்கியிருக்கோம் நம்ம இப்போ.
சிங்கத்துக்கு அதனால அரைஞ்சே யாராவது எதிரில் நிக்க முடியுமா? எல்லாரையும் ஒரு அறை வைக்கும். ஒரு தடவை பயங்கரமான வெள்ளம் வந்து நதி வெள்ளத்தோடு சுழித்து ஓடுகிறது. சிங்கம் இங்க இருந்து அங்க போனோம். போனா நதி வந்து தடுக்குது. திரும்ப போகுது, நதி அப்படியே போ போய்கிட்டே இருக்கு. சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு, நதியை போட்டு அடிக்குது. ஓ பயங்கர அந்த கர்ஜனை செஞ்சு நதியை போட்டு அடிக்குது. நதிக்கு என்ன போச்சு, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. நான் சொன்னால் நீ வழிவிட மாட்டாயா, ரெண்டாவது தடவை அடிக்குது. அது நதி ஒண்ணு, அது இன்னும் ஜாஸ்தியா போகுது. சிங்கத்துக்கு டயர்டாயிருச்சு, அப்படியே உட்காந்துருக்கு. நதி கேட்டது சிங்கத்தை பார்த்து, உனக்கு எனக்கு சண்டைய இல்லை கேட்குறேன், உனக்கு எனக்கு எதாவது சண்டையா? என் வேலையை நான் செய்யறேன், உன் வேலையை நீ செய்யற. எல்லாரோடையும் சண்டை போடணும்னு நினைக்காத, ஒரு நாளும் நீ வெற்றி பெற மாட்டா என்று நதி சொன்னது. சிங்கம் யோசிக்குது. ஆனா அறிவுள்ள சிங்கம். பல சிங்கங்கள் அறிவில்லாத சிங்கங்கள். நீ யார் எனக்கு புத்தி சொல்லுதுன்னு இன்னொரு தடவை அடிக்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா இந்த சிங்கத்துக்கு அறிவு கொஞ்சம் இருக்கு. அது பார்த்தா சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அது வேலையை அது செய்யுது. நான் போய் ஏன் அதோட சண்டை? அங்க பார்த்தா அந்த நதி தானாக ஓடி ஒரு இடத்திலே சுழன்று வந்தது. சுழன்று வந்த இடத்துல அடுத்த கரை இருந்தது. அப்படியே நதியின் வேகத்தோடு தன்னை ஒப்பு கொடுத்தது சிங்கம். அந்த நதியே அந்த சுழலிலே தள்ளி அடுத்த கரையில போயிருச்சு. அது எந்திரிச்சு போயிருச்சு. இப்படித்தான் சில சமயம் எல்லாரோடையும் சண்டைக்கு நிக்க கூடாது. நான் யார் பின்னாடில இருந்து அருவாளை தூக்கிட்டு போனா அவன் துப்பாக்கி வச்சிருக்கான், அவன் லூசு, அவன் துப்பாக்கி வச்சிருக்கான். நீ அருவாளை எடுக்கிறதுக்குள்ள மூணு தடவை சுட்டுருவான். அதனால அவாய்ட், தவிர், சில முரண்களை தவிர்த்து விட வேண்டும். சில முரண்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்க மாமியார் அப்படிதாங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன செய்யலாம்? தினம் எந்திரிச்சு சண்டை போடலாம் இல்லையா? அவங்க அப்படிதான் விட்டு தள்ளு. எவ்வளவு கணவர்கள் அப்படி வாழ்கிறார்கள் இந்த உலகத்தில். ஒன்னும் செய்ய முடியாது, அது அப்படித்தான். ஏன் நான் அதை ஒத்துக்கணும்? அதை தான் நான் முதல்ல சொன்னேன். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க சார், குழந்தைங்க இருக்காங்க, அது வாடிடக்கூடாது. உங்கள் சண்டையின் வெம்மையில் இரு பிஞ்சுகள் வாடிவிடக்கூடாது. அதுக்காக இது இப்படித்தான். சமாளிக்கவே முடியாத கொடுமைகளை பொறுத்து கொண்டிருங்கள் என்று பேச நான் இங்கே வரவில்லை. ஆனால் சில மனிதர்களினுடைய இயல்பு அப்படி என்றால் அப்படித்தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கங்க. முல்லா என்ன பண்ணாராம்? முல்லாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னங்க மூணு பேர் மட்டும் சரின்றீங்க? முல்லா ஓடி போனாராம், குருவே எனக்கு பிரச்சனை பிரச்சனை, என்னை காப்பாத்துங்க, சண்டை எங்க வீட்டுல முரண். என்ன முரண்? என் வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, அந்த வீட்டுல மனுஷனே வாழ முடியாது, வேற வீட்டுக்கு போ, காசு இல்லை, இந்த வீட்டையே உங்களுடைய சக்தியால பெருசாக்கி கொடுங்க. அவ்வளோலாம் எனக்கு சக்தி இல்லைப்பான்றார் குரு. எனக்கு ஏதாவது செய்யுங்க, எங்க வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, என் பொறுக்க முடியல. சரி பத்து கோழியை வாங்கி வீட்டுல வளர்த்துவான்னு சொல்றார் குரு. நாங்க ஏற்கனவே இடம் இல்லைன்ற குரு சொன்னதை கேட்பியா மாட்டியா? கேட்பேன். பத்து கோழி வாங்கு. பத்து கோழி வாங்கி வீட்டில் வச்சார். அடுத்த வாரம் போனார். குருவே, கோழிகளினுடைய தொல்லையை தாங்க முடியும், தயவு செஞ்சு ஒரு வழி சொல்லுங்க. சரி, பத்து ஆடு வாங்கி வீட்டிலேயே வளர்த்து வாண்டுறார். ஐயோ, ஏற்கனவே இடம் இதுல கோழி வேற இருக்கு, ஆட்டுக்கு நான் எங்க போவேன்? நான் சொல்வதை கேட்பாயா மாட்டாயா? நாசமா போற குரு என்ன செய்யறதுன்னு தெரியாம பத்து ஆடு வாங்கி வீட்டில். அடுத்த வாரம் கண்ணீர் மல்க மல்க போறார். குருவே, எனக்கே உட்கார இடம் இல்லை, என் பிள்ளைங்களுக்கு படுக்க இடம் இல்லை. கோழி வளர்க்க சொன்னீங்க, ஒரு நியாயம் இருக்கு. ஆடை வேற வளர்க்க சொல்லியிருக்கீங்க, இடமே இல்லை, நான் என்ன செய்யறது? மூணு மாடு வாங்கி வீட்டுல கட்டுன்ற. இவனை போய் குருவா தேர்ந்தெடுத்தேனே கடவுளே. அடுத்த வாரம் அழுக தாங்கல, உடம்பெல்லாம் அடி, மாடு முட்டு இல்ல, அதுக்கே இடம் இல்லை, அது இவனை முட்டுது. குரு சொன்னார், மாடு ஆடு கோழி எல்லாத்தையும் போய் வித்துரு. ஓடி போய் எல்லாத்தையும் வித்துட்டான். அடுத்த வாரம் வந்தான். இப்ப எப்படி இருக்கு? எங்க வீட்டுல எவ்வளவு இடம் இருக்குன்றீங்க. இப்போ வீட்டை குரு பெரிதாக்கினாரா? மனந்தாங்க. மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தோளில் எந்த சுமையும் தாங்கலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம்னு கண்ணதாசன் பாடினார். So certain conflicts you have to just accept. இது இப்படித்தான் இருக்கும், மாற்ற முடியாது. அதோடைய வாழ்ந்து பல வா பாத்ரூம் வாசல்ல துவாலையோடு காத்திருந்தான் இல்லையா ஒரு கணவன். முடிந்தவரை நான் அன்பை சொல்லுகிறேன், அவளுக்கு அந்த அன்பு புரியவில்லை என்றால் கூட அந்த அன்பை சொல்லுகிற குரல் என்னுடைய குரலாக இருக்கட்டும். எந்த கை முதலில் நீளுவது என்பதுதானே பிரச்சனை. என்னுடைய கையை முதலில் நான் நீட்டுகிறேன். சில கான்ஃபிளிக்ஸ நீங்க அப்படியே அதோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், வேற வழி கிடையாது. மூன்றாவது, சில கான்ஃபிளிக்ஸ் அட்ஜஸ்டே பண்ணிக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்க பேசிட்டு போயிருவீங்க, உங்களுக்கு என்ன, சென்னைக்கு இப்ப விமானம் ஏறி போயிருவீங்க, நான் இல்ல கஷ்டப்படுறேங்க. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அப்ப என்ன செய்வீங்க? காம்ப்ரமைஸ். சில சமயம் ஒருத்தரோட சண்டை வந்துட்டா நீங்க நினைக்கிற அளவு வெற்றி அதிலே கிடைக்காது. நீங்க நினைக்கிற அளவு கிடைக்காது. இப்ப அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டைங்க, நீ என்ன கேட்கிற, நீ வந்து ஒரு பிளாட்டு கேட்கிற, உங்க அண்ணன் மனைவியும் அதே பிளாட்டு தான் வேணும்னு கேட்கிறாங்க. இந்த கான்ஃபிளிக்ட் பெருசாயிருச்சு. இப்ப என்ன செய்யலாம்? நீ கோர்ட்டுக்கு போகலாம், முப்பத்தஞ்சு வருஷம் கேஸ் நடக்கும், வக்கீல் வீடு கட்டிடுவாரு. இல்ல அவர் சொந்தமா சம்பாதிச்சு வீடு கட்டுறாருங்க, நீங்க வேற. முப்பத்தஞ்சு வருஷம் கேஸ் நடக்கும். இல்ல வேணாயா, நமக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடு, நான்லாம் ஒண்ணுமே விட்டு கொடுக்க முடியாதுன்னு அண்ணன் மனைவி சொல்றாங்க. நீங்க என்ன சொல்வீங்க? சரி, இந்த வீட்டோட விலை என்ன? அக்ரினல் ஒரு பிளாட் என்னம்மா விலை? இருபது லட்சம் இருக்குமா?
அஞ்சா ஐம்பது? அம்மா நான் பாருங்க கற்காலத்துல இருந்து வந்திருக்கேன். நான் ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் எனக்கு காசு நீங்க தர வேண்டாம், ஒரு பத்து லட்சம் கொடுத்துருங்க, வீடு உங்க பேர். உங்க உங்க அந்த வீட்டம்மா என்ன சொல்லும், அறிவு இருக்காயா உனக்கு, முட்டாளே, ஐம்பது லட்சத்தை அவருக்கு கொடுத்துட்டு நீ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு வருவியா? Is this optimal solution? No, it is not. ஆனால் சமாதானத்துக்காக சில சமயம் இறங்கி போவது தவறல்ல. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசை படியுங்கள். கண்ணன் தூது போனான். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே நடக்கிற சண்டையை தவிர்ப்பதற்காக கண்ணன் தூது போனான். தூது போகும்போது என்ன ரிக்வெஸ்ட்? நாட்டுல பாதிய கூட அதான ரிக்வெஸ்ட். அப்ப அவன் தோத்து போனா, நீ பதிமூணு வருஷம் அவனை காட்டுல இருக்க சொன்ன, இருந்துட்டான் வந்துட்டான். இப்ப அவன் நாட்டை அவனுக்கு திருப்பி கொடுத்துருப்பான், இதானப்பா நியாயம். அவன் முடியாதுன்றான். நாட்டுல பாதிய கொடு, முடியாதுன்றான். கண்ணன் கேட்டார், ஐந்து கிராமங்களையாவது கொடு. இப்ப ஐந்து கிராமங்களை கேட்பது புத்திசாலித்தனமான கோரிக்கையா என்றால் இல்லை. பாதி நாட்டை கேட்டவன் ஐந்து கிராமத்தோட திரும்பி வந்தா உத்தேசித்ததை விட குறைவானதை கண்ணன் கேட்டிருக்கிறான். ஆனால் ஏன் கேட்டான்? இந்த ஐந்து பாண்டவர்களுக்கும் கால் ஊன்ற நிலம் இருந்தால் போதும், இந்த போரை தவிர்க்க வேண்டும் என்றால் நான் கொஞ்சம் தழைந்து போனால் தவறல்ல என்று கண்ணன் கேட்டான் அல்லவா? துரியோதனன் அது கூட ஒத்துக்கல. அதனால்தான் போர் வந்தது, குலமே அழிந்தது. அதுதான் காம்ப்ரமைஸ். சில சமயம் வாழ்க்கையில காம்ப்ரமைஸ் பண்ணா ஒன்னும் கெட்டு போகாது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போவது இல்லை. பல பேர் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். என் நான் நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் போச்சுமா, ஐம்பது லட்சம் ப்ராப்பர்ட்டியில அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு வந்தா நாற்பத்தஞ்சு லட்சம் போச்சு இல்ல. நாற்பத்தஞ்சு லட்சம் போனா போட்டோம், அண்ணன்ற ஒரு உறவு இருக்கே, அதுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஈடாகுமா? கிடைக்குமா? கிடைக்குமா? இந்த மண்ணிலே பிறந்த போது அவன் கையை பிடிச்சிட்டு தானே நான் பிறந்தேன். நான் பள்ளிக்கு போற போது நானும் அவனும் கையை பிடிச்சிட்டு தானே சார் போனோம். என்னை யாராவது அடிச்சாக்க என் தம்பியை எவன்டா அடிச்சான்னு வந்தவன் அவன் தானே சார். அந்த உறவு இருக்கிறதே, அதை பணத்தாலே மதிப்பிட முடியுமா? அது எங்க அண்ணனுக்கு புரியல, இன்னைக்கு புரியல, நாளைக்கு புரியும். ஆனா எனக்கு புரிஞ்சிருச்சு. போனது நாற்பத்தஞ்சு லட்சம் தான், ஆனா எனக்கு கிடைத்தது இந்த உறவு கிடைத்திருக்கிறதுன்னு நினைக்கிறவன் தான் இந்த உலகத்தில் நிம்மதியாக தூங்கக்கூடியவன். அப்ப sometimes you go for compromise because பெரிய அழிவுகளை சிதைவுகளை தவிர்ப்பதற்காக சில சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்தா தப்பில்லை. முரண்களை முறியடிப்பதற்கு குறைவான சொல்யூஷன் கூட நல்லதுதான்.